அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Al Jannah Tamil. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உணவின் ஒழுக்கங்களை தான் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு பல அருட்கொடைகளை கொடுத்துருக்குறான். அதில் நமக்கு ரொம்ப அத்தியாவசிய ஒரு அருட்கொடை தான் இந்த உணவு என்பது. இன்றைக்கி ஒரு மனிதனால் உணவு இல்லாமல் வாழவே முடியாது. அந்த உணவுக்காக தான் அந்த மனிதன் என்ன செய்கிறான், காலையிலிருந்து இரவு வரைக்கும் பாடுபடக்கூடியவனாக இருக்கிறான். அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இந்த உணவு என்பது இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லி காட்டிட்டு தான் போயிருக்காங்க. அந்த வகையில் உணவு உண்ணும்போது நம்ம எப்படிலாம் உணவு உண்ணணும், உணவினுடைய ஒழுக்கங்கள் என்ன, அதை நம்ம எவ்வாறு பேணி உண்ணணும் அப்படின்றதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தெளிவாக சொல்லி காமிச்சிட்டு போயிருக்காங்க. முதல்ல நம்ம உணவு உண்பதற்கு முன்பாக நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு ஹலாலான உணவாக இருக்கா அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கான், தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்டவை, இன்னும் பூஜை செய்யக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நம்ம சாப்பிடுவதற்கு தடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி உணவுகள் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கு. அதனால் நம்ம உணவு உண்பதற்கு முன்பாக நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவு ஹலாலான உணவா அல்லது ஹராமான உணவா என்று தீர்மானம் செய்துட்டு தான் நம்ம அந்த உணவை சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். இது முதல் விஷயம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஹலாலானதான்றதை நம்ம பார்த்து சாப்பிடும். இரண்டாவதாக, நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக நம்முடைய இரண்டு கைகளையுமே நன்றாக கழுவிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அத்துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், தூய்மை என்பது ஈமானில் பாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாக நம்முடைய கைகளை கழுவி கொள்ளுதல் அப்படின்றது நம்முடைய மார்க்க ரீதியாகவும் சரி விஞ்ஞான ரீதியாகவும் சரி நமக்கு விரும்பத்தக்க வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. நம்ம கண்களுக்கு புலப்படாத எத்தனையோ வகையான கிருமிகள் இன்றைக்கி காற்றில் கலந்திருக்கு. அவைகள் நம்முடைய கைகளிலும் படர்ந்திருக்கும். அதை நம்ம உணவு உட்கொள்ளும் முன்னாடி நம்முடைய தண்ணீரால், முடிந்தால் சோப்பு மூலமாக நம்முடைய கைகளை கழுவிக்கொள்ளுதல் என்பது ஒரு சிறந்த விஷயமாக இருக்குது. எனவே சாப்பிடுவதற்கு முன்பாக நம்முடைய கைகளை நன்றாக கழுவிக்கொள்ளணும். மூன்றாவதாக, சாப்பிடுவதற்கு முன்பாக நம்ம பிஸ்மில்லாஹ் என்று கூறி தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். அம்ரு பின் சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கூறினார்கள், உணவை உண்ண ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று கூறுவீராக, வலது கையால் உண்ணுவீராக, உணவு தட்டில் உமக்கு அருகில் உள்ள பகுதியிலிருந்து உண்ணுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அப்போ நம்ம உணவு உண்பதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹ் என்று கூறிதான் உணவை உண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற நான் கேட்டிருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டுக்குள் நுழையும் போதும் அல்லது உணவு உண்ணும் போதும் அல்லாஹ்வை பிஸ்மில்லாஹ் என்று நினைவு கூறுவாராயானால் ஷைத்தான் தன் தோழர்களிடம் இன்று இங்கு உங்களுக்கு தங்குமிடமும் கிடையாது, உணவும் கிடையாது என்று கூறுவான். அவர் அல்லாஹ்வை நினைவு கூறாது பிஸ்மில்லாஹ் கூறாமல் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைவாரேயானால் ஷைத்தான் தன் தோழர்களிடம் உங்களுக்கு தங்குமிடமும் இங்கே கிடைத்துவிட்டது, உணவும் கிடைத்துவிட்டது என்று கூறக்கூடியவனாக இருப்பான். எனவே நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹ் என்று கூறி சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். ஆக பிஸ்மில்லாஹ்னு நம்ம கூற மறந்துட்டால் என்ன செய்யணும்? இன்றைக்கி நம்ம சாப்பிட்றப்ப பிஸ்மில்லாஹ்னு சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னா அதற்கான ஒரு துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது என்ன துவா அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அவ்வலஹும் வ ஆஹிரஹும். அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டே உண்ணுகின்றேன் என்று நம்ம சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் உமையா பின் மக்ஷியார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமர்ந்திருந்தாங்க. ஒரு மனிதர் சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அவருடைய உணவில் ஒரு கவலம் கடைசி மீதம் இருந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, தான் பிஸ்மில்லா சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, பிஸ்மில்லாஹி வ அவ்வலஹும் வ ஆஹிரஹும்னு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர்கிட்ட சொல்கிறாங்க, ஷைத்தான் இது வரைக்கும் இவர் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவர் அல்லாஹ்வின் பெயரை கூறியதும் தான் வயிற்றில் உள்ளதை அவன் உண்டதையெல்லாம் வாந்தி எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம சாப்பிடுவதற்கு முன்பாகவே பிஸ்மில்லாஹ் என்று கூறி சாப்பிடுவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாக இருக்குது. அப்படி சப்போஸ் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா பிஸ்மில்லாஹி வ அவ்வலஹு வ ஆஹிரஹு என்ற இந்த துவாவை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும்.
அடுத்த விஷயம், வலது கையால் நம்ம சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, உங்களில் ஒருவர் தன் இடது கையால் உண்ண வேண்டாம், இடது கையால் குடிக்க வேண்டாம், நிச்சயமாக ஷைத்தான் தனது இடது கையால் குடிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எது சாப்பிட்டாலும் சரி, எது குடித்தாலும் சரி, வலது கரத்தால் சாப்பிடக்கூடியவங்களாகவும் குடிக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். ஷைத்தானுக்கு அந்த உணவை நாம் தராதவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நம்ம சாப்பாட்டை ஓரத்தில் இருந்து தான் சாப்பிட்டுட்டு வரணும். நம்ம உணவு சாப்பிடும்போது ஓரத்திலிருந்து தான் சாப்பிட்டுட்டு வரணும். இன்னும் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, பரக்கத் அபிவிருத்தி என்பது உணவினுடைய நடுப்பாகத்தில் தான் இறங்குகிறது. ஆகவே அதனை ஓரங்களிலிருந்து சாப்பிடுங்கள், அதன் நடுவில் சாப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க. எனவே நம்ம என்ன செய்யணும், உணவு எடுத்தோன்னே போய் நடு பகுதியில் கை வச்சு சாப்பிடாம ஓரத்திலிருந்து தான் சாப்பிட்டுட்டு வரணும். ஏன்னா உணவினுடைய நடு பகுதியில் தான் அல்லாஹுடைய பரக்கத் இறங்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நம்ம எப்பயுமே உணவை உண்ண ஆரம்பிக்கும்போது அதனுடைய ஓரத்திலிருந்து ஆரம்பித்து தான் அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், அதனுடைய நடு பகுதிக்கு போகக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்ததாக உணவை ஒன்று விடாமல் நாம் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒரு உணவு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு அதை நம்ம சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா எந்த உணவில் அல்லாஹுடைய பரக்கத் இருக்குது அப்படின்றத நம்ம அறிய முடியாது. இன்னும் நம்ம உணவு கீழே போட்டுட்டோம் அப்படின்னா அதற்காக நம்ம மறுமையில் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவோம். ஒவ்வொரு பருக்கைக்காகவும் அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளை விசாரிக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறான், வக்கூலு வஷ்ரபு வக்கூலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அதாவது உண்ணுங்கள் பருகுங்கள், எனினும் வீண் விரயம் செய்யாதீர்கள், ஏனென்றால் அல்லாஹ் அளவு கடந்து வீண் விரயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் 7வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் சொல்லியிருக்கான். அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுடைய அளவு முதல்ல கொஞ்சம் போட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் நமக்கு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். எடுத்தோடனே நிறையா போட்டுட்டு அதை நம்ம வீண் விரயம் செய்யக்கூடியவங்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹுடைய பரக்கத் என்பது எந்த உணவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அறிய மாட்டோம். அதை அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கான். இன்னும் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களில் ஒருவருடைய உணவு கவலம் கீழே விழுந்து விடுமாயின் அவர் அதனை எடுத்து அதில் உள்ள தூசியை அகற்றிவிட்டு அதனை சாப்பிடவும், அதனை சைத்தானுக்கு உணவாக விட்டுவிட வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கீழே சிந்தக்கூடிய அந்த உணவு யாருக்கு உணவாக அமையுது? ஷைத்தானுக்கு உணவாக அமையுது. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஷைத்தானுக்கு நம்முடைய உணவை கொடுக்கக்கூடாது.
அதனை நம்ம வேஸ்ட்டு பண்ணுறவங்களா இருந்திருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்ததாக உணவை குறை கூறக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த உணவை அவங்க சாப்பிட்டாலும் அதை குறை கூறியதே கிடையாதாம். அந்த உணவு அவங்களுக்கு விரும்புனா அதை சாப்பிடுவாங்களாம், அதை விரும்பலை அதை வெறுத்தாங்க அப்படின்னா அதை விட்டுருவாங்களாம். அவங்க வந்துட்டு எந்த காலத்துலேயுமே குறை சொன்னதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய அம்மா நமக்கு ஒரு உணவு சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் அதில் உப்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் நமக்கு கம்மியாக இருந்தாலுமே நல்லாவே இல்லை, இந்த உணவு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த உணவை அதிகமாக குறை கூறக்கூடியவங்களாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேனாவது நமக்கு அந்த சாப்பாடு பிடிச்சா நம்ம சாப்பிடணும், பிடிக்கலைன்னா அதை அப்படியே வச்சுட்டு வந்துடணும். அதை நம்ம வந்து குறை கூறக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நம்ம சாப்பிடும்போது பேசலாமா அப்படின்றத பார்ப்போம். அம்ரு இப்னு அபிசலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு நாள் நான் சாப்பிட்டு கொண்டிருந்த போது தட்டினுடைய ஒரு பகுதியில் எடுக்காமல் நான் பல பகுதியில் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட உன் ஓரத்துலேருந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம சாப்பிடும்போது அவசிய தேவைக்காக மட்டும்தான் பேசணும், தேவையற்ற காரணத்திற்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது பேசக்கூடாது அப்படின்றத இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக உணவுப் பொருட்களை நம்ம மூச்சு விட்டு குடிக்கணுமா அல்லது மூச்சு விடாமல் குடிக்கணுமா அப்படின்றத பார்ப்போம். அபு ஷயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, தண்ணீர் பால் போன்று அருந்தும் திரவப் பொருட்களை ஊதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். அதில் தூசி பொருட்கள் இருந்தால் என்ன செய்வது என்று ஒருவர் கேட்டார். அதை எடுத்துவிட்டு சாப்பிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறப்ப அந்த பாத்திரத்தில் மூச்சு விடுறதை நம்ம வந்து விலக்கிக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, தண்ணி குடிக்கும்போது பாத்திரத்தில் 3 தடவை மூச்சு விட்டு குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை வந்து தடை செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம மூச்சு விடுறப்ப அதில் நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு தூசி என்ன செய்யும், அந்த பானத்தில் விழக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம குடிக்கிறப்ப மூச்சு விடாமல் குடிக்கணும். அதாவது அந்த தண்ணீரில் நம்ம மூச்சு விடக்கூடாது. அந்த டம்ளரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், மூச்சு விட்டுட்டு குடிக்கலாம். நம்ம குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர்லேயே நம்ம என்ன செய்யக்கூடாது, மூச்சை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, ஒட்டகை குடிப்பது போன்று ஒரு முறையிலேயே ஒரே மூச்சில் குடிக்காதீர்கள், 2 அல்லது 3 முறையில் குடிங்கள். குடிக்கும்போது அல்லாஹ்வுடைய பெயர் பிஸ்மில்லாஹ் என்று கூறுங்கள். நீங்கள் பாத்திரத்தில் விட்டு நீங்கள் விட்டால் குடித்து விட்டு விட்டால் அல்லாஹ்வை புகழுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஒரே மூச்சில் கட கட கடகடன்னு ஃபுல் தண்ணியும் குடிக்காமல் என்ன செய்யணுமா, ஒரு தடவை அல்லது இரண்டு தடவை மூன்று தடவையாச்சும் அந்த டம்ளர்லேருந்து நம்ம வாயை எடுத்துட்டு வெளியே நம்ம மூச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணுமா, அந்த தண்ணியை குடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஒரே மூச்சில் எல்லா தண்ணியும் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக உணவுப் பொருட்களில் ஈ அமர்ந்துருச்சு, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் ஈ அமர்ந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டிட்டு போயிருக்காங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, உங்களில் ஒருவருடைய உணவு பாத்திரத்தில் ஈ அமர்ந்தால் அதை அவர் உணவில் முக்கி தூக்கி எறியட்டும், ஏனென்றால் அதனுடைய ஒரு இறக்கையில் நோயும் மற்றொரு இறக்கையில் மருந்தும் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க. அப்போ ஈ நம்முடைய பாத்திரத்தில் அமர்ந்துருச்சுன்னா அதை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, அதை எடுத்து அதை முக்கிட்டு அதை விட சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஈயினுடைய ஒரு இறக்கையில் நோய் இருந்துச்சு அப்படின்னா மற்றொரு இறக்கையில் அதனுடைய மருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஈ அமரும்போது நோய் உள்ள இறக்கையை வைத்து தான் அமருமா, நாம் அதை முக்கும்போது மற்றொரு இறக்கையில் உள்ள மருந்து கலந்து நம்முடைய நோய் குணமாகும். இன்னும் சாப்பாடு போன்ற கெட்டியான பொருட்கள் அமரும்போது நம்ம என்ன செய்வது என்ற கேள்வி நமக்கு வரும். உணவுள்ள பாத்திரத்தை மூடி வைங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்முடைய உணவை ஈ அமராமல் நம்ம என்ன செய்யணும், முதையே பாதுகாத்து அதை மூடி வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக உணவு பரிமாறக்கூடிய முறையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு கற்று தந்துட்டு தான் போயிருக்காங்க. நம்ம எப்போ உணவு பரிமாற ஆரம்பித்தாலும் நமக்கு வலது புறத்திலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்றத பின்வரக்கூடிய ஹதீஸின் மூலம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, ஒரு முறை குட்டி போட்ட ஆடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அன்பளிப்பாக தரப்பட்டது. அந்த ஆட்டினுடைய பாலில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய கிணற்றின் தண்ணீரை கலந்து ஒரு குவளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ரசூல்லா அந்த பாலை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு பார்க்குறப்ப அவங்க வலது பக்கத்தில் ஒரு கிராமவாசியும் அவங்களுடைய இடது புறத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அமர்ந்திருக்கிறாங்க.
அப்போ உமர் அலி அவங்க சொல்கிறாங்க, இறை தூதர் அவர்களே, நீங்கள் முதல்ல இந்த பாலை வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தனக்கு வலதுபுறத்தில் இருந்த கிராமவாசிகிட்ட தான் அந்த குவளையை கொடுத்து அந்த பாலை குடிக்க சொல்லக்கூடியவங்களாக ரசூல்லா இருந்திருக்காங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ரசூல்லா எப்பயுமே வலது பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம உணவு பரிமாறும் போதோ ஏதாவது ஒரு பொருளை நமக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போதோ நமது வலது புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம முதல்ல கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்ததாக கூட்டமாக அமர்ந்து நம்ம சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கணும். வஹ்ஃபி பின் ஹர்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் ஒரு முறை, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உணவை உண்ணுகிறோம், ஆனால் எங்களுடைய வயிறு நிரம்புவதில்லை என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் பிரிந்து சாப்பிட்டிருக்கக்கூடும் என்று கூறினார்கள். அதற்கு உடனே தோழர்கள் ஆம் என்று சொல்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் உணவில் ஒன்று சேர்ந்து கொள்ளுங்கள், கூட்டமாக சாப்பிடுங்கள். உணவு உண்ணும் பொழுது அல்லாஹுடைய பெயர் பிஸ்மில்லாஹ் என்று கூறுங்கள், உங்களுடைய உணவில் பரக்கத் அபிவிருத்தி அருளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம கூட்டமாக உட்காந்து சாப்பிடுவது என்பது ஒரு சிறந்த விஷயமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவர் உணவு நால்வருக்கு போதுமானதாகும், நால்வருடைய உணவு 8 பேருக்கு போதுமானதாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம மட்டுமே சாப்பிடாம நம்ம ஒருத்தவருடைய உணவு 2 பேருக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அடுத்ததாக நமக்கு முஸ்லீம் அல்லாதவங்க அவங்களுடைய பாத்திரத்தில் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு உணவை கொடுத்தா அதை நம்ம சாப்பிடலாமா அப்படின்றத பார்ப்போம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நஞ்சு கலந்த ஆட்டினுடைய இறைச்சியை ஒரு யூத பெண் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் நஞ்சு இருக்குது அப்படின்றது தெரியாமலே ரசூல்லா வந்து அதை சாப்பிடக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, முஸ்லீம் அல்லாதவங்க நம்மளுக்கு ஒரு பொருளை கொடுத்தாங்க அப்படின்னா அதை நம்ம சாப்பிடலாம், அவங்க தரும் அன்பளிப்பை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த அவங்க கொடுக்கக்கூடிய அந்த உணவு என்பது அவங்க தன்னுடைய இறைவனுக்காக அறுக்கப்பட்டோ இறைவனுக்காக பூஜை செய்து கொடுக்கப்படாததாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த உணவை சாப்பிடக்கூடியவங்களாக இருந்திருக்கலாம். அடுத்ததாக தங்கம் வெள்ளி பாத்திரத்தில் நம்ம உணவு சாப்பிடலாமா அப்படின்றத பற்றியும் ரசூல்லா நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பட்டு அணிவதை விட்டும் தங்கம் மற்றும் வெள்ளி பாத்திரங்களில் அருந்துவதை விட்டும் எங்களை விலக்கினார்கள். மேலும் கூறினார்கள், அவை உலகில் அவர்களுக்கும் மறுமையில் உங்களுக்கும் உள்ளன என்று கூறினார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வெள்ளி பாத்திரத்தில் தங்க பாத்திரத்தில் யார் அருந்துவாரோ அவர் தம்முடைய வயிற்றில் ஊற்றுவதெல்லாம் ஜஹன்னம், அதாவது நரகத்தினுடைய நெருப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தங்கம் வெள்ளி பாத்திரங்களில் உண்ணக்கூடாது. நம்ம அதை இந்த உலகத்தில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுமையில் அது கிடைக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்போ இறுதியாக நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் என்ன துவா ஓதணும் அப்படின்றதையும் நம்மளுக்கு ரசூலுல்லாஹ் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. என்ன துவா அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹி கசீரன் துவய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர மக்ஃபியி வலா முவத்தஐன் வலா முஸ்தக்ன அன்ஹு ரப்பனா அப்படின்ற இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. இன்னொரு துவாவும் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஆம வசக வசவ்வகஹு வஜஅல லஹு மஹ்ரஜன். உணவளித்து தண்ணீர் புகட்டி அதனை இன்பமாக்கி வைத்து அதனுடைய கழிவுகள் வெளியேற வழி செய்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு வரக்கூடிய இந்த துவாவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அல்லாஹ் இனிமே நம்ம உணவை உண்ணும் போது இந்த முறைகளை, இந்த ஒழுக்கங்களை கடைப்பிடித்து உணவை உண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விற்கு பிடித்த நன்மக்களாக ஆக அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.